Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் கர்த்தரின் பாதுகாப்பு வளையத்திற்குள். ஆதார வசனம் தானியேல் 2ஆம் அதிகாரம் 22வது வசனம். அவரே கர்த்தரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார். வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகள் உலகத்தாரைப் போல சில சமயங்களில் பயப்படுகிறார்கள். வேண்டாத பயம். சாத்தானையும் அவனது கிரியைகளையும் கட்டி கட்டி அவனை அதட்டி அதட்டி அறிக்கை செய்து அவனை வெளியேற்றப்படாத பாடுகள் படுகிறார்கள். பின் டயர்டாகி விடுகிறார். இதிலேயும் இவர்களுக்கு திருப்தி இருப்பதில்லை. ஏன்? சந்தேகம். சாத்தானுக்கு தெரியும், பயத்தையும் சந்தேகத்தையும் நமக்குள் விதைத்து விட்டால் நாம் செய்கிற வேலையை விட்டு விட்டு இப்படி குதித்து கொண்டு இருப்போம் என்று. இது ஒரு அறியாமை. இன்றோடு இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள். தேவன் ஒளியாயிருக்கிறார். அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அவர் கண்களுக்கு முன்பாக சகலமும் வெளியரங்கமாயிருக்கிறது. மனிதனின் இருதயத்தை உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர். எண்ணங்கள் உண்டாகும் முன்னே அவர் அறிவார். நாவிலே சொல் பிரபாவம் முன்னே அவற்றை அறிவார். அடிமனதில் ஆழத்தில் இருக்கும் தூரத்தில் இருக்கும் நினைவுகளையும் அவர் அறிவார். தாயின் கற்பத்தில் இருக்கும் கருவை காண்கிறவர் அவர். சங்கீதம் 139 படியுங்கள். அவருக்கு மறைவானது ஏதும் இல்லை. இப்படி இருப்பவருக்குள் தான் நானும் நீங்களும் இருக்கிறோம். அவர் நமக்குள் இருக்கிறார், நாம் அவருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறோம். இதையெல்லாம் படித்து புரிந்து தைரியத்தோடும் விசுவாசத்தோடும் ஒளியாகவே நாம் இருக்க வேண்டுமானால் தொடர்ந்து முறையாக தியானத்தோடு வேதத்தை வாசிக்க வேண்டும். அதிலிருந்தானே கற்றுக்கொள்ள முடியும். சங்கீதம் 27:5 தீங்கு நாளில் சத்துரு நம்மை தொடர்ந்து தொடரும் சமயங்களில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார். இந்த அறிவும் புரிந்து கொள்ளுதலும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இன்று கொடுப்பாராக. இதை விசுவாசத்தோடு அறிக்கையிட்ட தாவீது உடனே பயமெல்லாம் நீங்க இப்படி பிரகடனப்படுத்துகிறான். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழுப்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். சங்கீதம் 27:3. இதை எடுத்து இன்று பேசுங்கள். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 12வது வசனத்து வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள். இதன் சுருக்கத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண ரகசியமாய் இன்ன இன்ன இடத்திலே பாளையம் இறங்குவேன் என்று ரகசிய ஆலோசனை பண்ணி செயல்படுத்துவதற்கு முன்பாக கர்த்தர் தேவ மனுஷனாகி எலிசாவிற்கு காட்டிவிடுவார். எலிசா ராஜாவிற்கு செய்தி அனுப்பிவிடுவான். ராஜா தப்பித்துக் கொள்வான். இப்படி பல முறை நடந்ததும் சீரியாவின் ராஜாவிற்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. இங்கே இருந்து நம்முடைய ராஜ ஆலோசனையை ரகசியமாய் பண்ணக்கூடிய திட்டங்களை ஆலோசனையை இஸ்ரவேலுக்கு யாரோ ஒருவன் போய் சொல்லிவிடுகிறான் என்று கோபம் கொண்டான்.
அவன் ஊழியக்காரர் ஒருவன், இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் பண்ணுகிற ரகசிய ஆலோசனை தீர்க்கதரிசியாகிய எலிசா ராஜாவுக்கு தெரிவித்து விடுகிறான் என்றான். கேட்டீர்களா? நீங்களும் நானும் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பில்லி சுனியை வைத்து விடுவார்களோ, நம்மை பற்றி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி காரியத்தை தடுத்து விடுவார்களோ, காரியத்தை கெடுத்து விடுவார்களோ, கண்ணியும் சுருக்கும் வைத்து விடுவார்களோ என்று ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒளிக்குள் இருக்கிறீர்கள், ஒளி உங்களுக்குள் இருக்கிறார். மறைபொருளை வெளிப்படுத்தி உங்களை தப்புவிக்க வைப்பார். எதிரியை எல்லாருடைய கண்களுக்கும் முன்பாக தோலுரித்து உங்கள் முன் காட்டுவார். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்பு வைப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்தான் பேசுகிறார். எரேமியா 15:20. அடுத்து, நான் உன்னை பொல்லாதருடைய கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார். எரேமியா 15:21. அவர் உங்களோட இருக்கிறார் என்ற வாசனையை நீங்கள் வெளிப்படுத்திக் கொண்டே இருங்கள், அது போதும். அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரத்தில் பவுலை தந்திரமாக வெளியே கொண்டு வந்து கொலை செய்துவிட வேண்டும் என்று யூதர்கள் திட்டம் பண்ணியிருந்ததை ஒரு சிறு பையன் மூலம் பவுலுக்கு அறிவிக்கப்பட்டு சேனை தலைவனுக்கு இதை சொல்லி பவுல் அவர்கள் தந்திர ஆலோசனை நீங்களாக்கி தப்புவிக்கப்பட்டார். உங்களுக்கு எந்த நேரத்தில் எது அறிவிக்கப்பட வேண்டுமோ அதை கர்த்தர் அறிவிப்பார். நீங்கள் அதை தெரிந்து கொள்ள பிரயத்தனம் பண்ணுவது, கவலைப்படுவது, போட்டு வாங்குவது, இப்படி எதையும் செய்ய வேண்டாம். பிரயாணம் செய்யும் போது அல்லது பிரயாணத்தை ஆரம்பிக்கும் போது தடை வருகிறது, நம்முடைய ரூட்டு மாறுகிறது அல்லது போகாமல் நின்று விடுகிறோம். நமக்கு இது இடைஞ்சலாக தோன்றுகிறது. பின் விசாரித்தால் அதில் பெரிய ஆபத்து இருந்தது தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட சாட்சிகள் நிறைய உண்டு, உங்களுக்கும் தெரியும். சாத்தான் நசுக்கப்பட்டவன். அவனுடைய செயலுக்கோ எதிரியின் வஞ்சகத்திற்கோ எதற்கும் பயப்படாதீர்கள். நீங்கள் இருளில் இல்லை, ஒளி உங்களுடனே இருக்கிறது. சகலத்திற்கும் தப்புவித்து உங்களை ரட்சித்து சேர வேண்டிய இடத்தில் சேர்ப்பார். இதற்கு உங்களுக்கு அவரை குறித்த வைராக்கியமும் நம்பிக்கையும் உறுதியாக வேண்டும். இதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பது, பராமரிப்பது, தப்பு வைப்பது, உயர்த்துவது கர்த்தருடைய வேலை. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களை அவன் கையில் விடுவதில்லை. எங்களுக்கு எதிராக எடுக்கப்படும் யோசனைகளை எல்லாம் வாய்க்காமல் போக பண்ணுகிறீர். எங்களை அக்கறை கொண்டு சேர்க்கும் வரை நீர் ஓய்வதில்லை. உமது கரத்தில் நாங்கள் பத்திரமாக இருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.